அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. புகழ்பெற்ற அயர்லாந்து நாடக ஆசிரியர் ஜார்ஜ் பெர்னாட் ஷா. பெர்னாட் ஷா யாருன்னு நம்ம கனவு காண்டுகிட்டு இருப்போம். அவர் தான் அதிபர் நினைப்போம். ஆனால் அவர் ஒரு நாடக ஆசிரியர், டிராமாட்டிஸ்ட். ஜூலை 26 இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிறந்த தினம். இவர் உலக புகழ்பெற்ற ஒரு அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர். ஐரிஸ் நாட்டு அழகிகள் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டு அழகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கண்கள் தான் அந்த வெளிர் மஞ்சளாக இருக்கும். சிலருக்கு வெளிரியும் இருக்கும், சில அந்த நாட்டில் வெளிர் மஞ்சளாக இருக்கும். படைப்பாளியுமான உலக புகழ்பெற்ற ஆசிரியரும் நாடக ஆசிரியருமான படைப்பாளியுமான அயர்லாந்தின் ஜார்ஜ் பெர்னாட் ஷா பிறந்த தினம் என்று அயர்லாந்தின் டப்ளின் நகரில் 1856 நம்ம முதல் சுதந்திர போர்னு சொல்கிற ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துடுறாரு. அரசு வேலையுடன் தானிய வியாபாரம் மும்முரமாக செய்து வந்த தந்தை வருமானத்தை குடித்தே அளித்தார். வறுமையில் வாடிய குடும்பம் வீட்டு வாடகைக்கு வாடகை பணம் கூட இல்லாமல் கடற்கரையில் ஓட்டை படகில் வசிக்க நேர்ந்தது. 10 வயதில் பள்ளியில் சேர்ந்தார். 4 ஆண்டுகள் மட்டுமே படித்தார். புத்தகம் படிப்பதில் அதிக நாட்டம் கொண்டிருந்தார். பாடகியான தாய் சிறுவன் பெர்னாட் ஷாவையும் அழைத்து கொண்டு கணவரை பிரிந்தார். வாரா வாரம் அம்மா தரும் ஒரு பவுண்டு பணத்தை வாங்க புத்தகம் வாங்க செலவிட்டார் இவர். சிறு வயதில் தாயிடம் கற்ற இசை பின்னாளில் இவரை இசை விமர்சகராக மிளிர வைத்தது. இங்கிலாந்து சென்று எஸ்டேட் அலுவலகத்திலும் எழுத்தாளராக வேலைக்கு சேர்ந்தார். அப்போது நிறைய எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பினார். அவை திரும்பி வந்தாலும் தொடர்ந்து எழுதினார். பத்திரிகைகளில் அவரது படைப்புகள் வெளியாகத் தொடங்கின. விடோயர்ஸ் ஹவுசஸ் என்ற புத்தகம் என்ற நாடகத்தை 1892-ல் எழுதினார். 60க்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்கிறார். பல நாடுகளில் இவை பெரும் வரவேற்பை பெற்றன. அந்த காலத்தில் லண்டன் நாடக மேடைகள் உற்சாகமான சென்டிமெண்ட் நிறைந்த பொழுதுபோக்கு அரங்குகளாக இருந்தன. அதை நீதி, அரசியல், பொருளாதார விவரங்களை எடுத்துக்கூறும் மன்றங்களாக மாற்றினார். இவரது அனைத்து படைப்புகளுக்குமே சமூகத்தில் நிலவி வரும் சிக்கல்களை பிரதிபலித்தன. அவரது எழுத்து போலவே நிஜ வாழ்வின் பேச்சிலும் நகைச்சுவை நையாண்டி அதிகம் கலந்திருக்கும். 5 நாவல்கள் கலந்திருக்கும். அது ஒரு முடிஞ்சிருச்சு. 5 நாவல்கள், 2 சிறுகதை தொகுப்புகள், ஏராளமான கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார்.
பிரிட்டன் சோசலிஸ்ட் அமைப்பான பேபியன் சொசைட்டி உறுப்பினர்களுடன் இணைந்து London School of Economics and Political Science நிறுவனத்தை 1895 தொடங்குகிறார். நாவலாசிரியர், கதாசிரியர், விமர்சகர், கடிதவியலாளர் என பன்முகத்திறன் கொண்டவர். சுமார் 2.50 லட்சம் கடிதங்கள் எழுதியதாக கூறப்படுகிறது. நாடகங்களுக்கு நீண்ட முன்னுரை எழுதுவார். இவை சில நேரம் நாடகத்தை விட பெரிதாக இருக்கும். இவரது இசை விமர்சனங்கள் ஜாஸ் மியூசிக் என்ற பெயரில் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இவர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசை 1925 பிக் மலியன் என்ற படத்தின் திரைக்கதைக்காக, அதாவது இவருக்கு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு 1925 கிடைச்சிருக்கு. மற்றும் பிக் மலியன் என்ற படத்தின் திரைக்கதைக்காக ஆஸ்கர் விருது 1938 ஆகிய இரண்டு பிரதான விருதுகளையும் பெற்ற ஒரு முக்கியமான ஒரு படைப்பாளி. எனக்கு தெரிஞ்சு இவர் தான். இவர் புகை மது தொடாதவர், சைவ உணவு பழக்கத்தை பின்பற்றியவர். தள்ளாத வயதிலும் சுறுசுறுப்பாக மாநாடுகளுக்கு செல்வதும் உரையாற்றுவதுமாக திகழ்ந்தார், சுழன்றார். படிப்பதையும் எழுதுவதையும் இறுதி வரை நிறுத்தவே இல்லை. ஆங்கில இலக்கிய உலகில் மகத்தான பங்களிப்பை வழங்கிய பெர்னாட் ஷா 94 வயசு 1950 நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார். அதாவது ஆஸ்கர் விருது பெற்றவர் மற்றும் நோபல் பரிசு பெற்றவர் என்பதுதான் இதில் உள்ள ஹைலைட். ஆஸ்கர் விருது 1925, இல்லை 1938. நோபல் விருது இலக்கியம் 1925. இந்த ரெண்டு விருதையும் பெற்றிருக்கிறார். இதுதான் ஒரு முக்கியமான இவரை பற்றிய தகவல். நன்றி, வணக்கம்.